ஏழை என்று நாடு கடத்தப்பட்டவன் எப்படி மீண்டும் வீரனானான் நீ சரியான ஆம்பளையா இருந்தா இந்த மர்ம குடி இல்லனா நீ ஒரு ஆண்மையற்றவன்றத இந்த மொத்த ஊர் முன்னாடி ஒத்துக்கிட்டு என்னோட அந்த புறத்துல வந்து அடிமையாரு என்று பாஞ்சால நாட்டின் இளவரசன் சமரனை பார்த்து ரத்த நாட்டு இளவரசி எவனிக்கா மக்கள் அனைவரின் முன்னிலையிலும் அசிங்கப்படுத்த அவமானத்தில் கூணி கூறுகி நின்றான் சமரன் அப்பொழுது கோவத்தில் கொதித்தெழுந்த சமரனின் தந்தை அருணேந்திரர் நாவை அடக்கி பேசியவனிக்கா சமரன் எங்கள் தேசத்து இளவரசன் தன் பதினோரு வயதிலேயே மகா போட்டியில் வென்று அபராஜிதன் என்ற மாபெரும் பட்டத்தை பெற்றவன் மேலும் சமரன் நீ திருமணம் செய்து கொள்ள போகும் என்பதை மறந்து விடாதே மகா போட்டியில் தோற்று இவனெல்லாம் ஒரு ஆண்மகனா இனி இவனை நான் திருமணம் செய்வது என்பது கனவிலும் நடக்காது வேண்டுமென்றால் என் அந்த புறத்தில் இவனை வைத்துக் கொள்கிறேன் அடிமையாக என்று எவனைக்கா ஏளனமாக சொன்னதை கேட்ட மன்னர் அருணேந்திரர் அதிர்ச்சியில் பேச்சு மூச்சாற்று நின்றார் சமரன் பாஞ்சால நாட்டின் இளவரசன் அந்த நாட்டில் உள்ள அனைத்து பெண்களும் ஆசைப்படும் இருபது வயது அழகிய இளைஞன் மற்றும் ஊர் போற்றும் மா வீரன் அப்படிப்பட்ட தன்னை பார்த்து பார்த்துக்கு அசிங்கப்படுத்தியதை அவனால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை ஏன் இன்று காலை சமரனுக்கு நடந்ததை அங்கிருந்த எவராலும் முடியவில்லை மூன்று நாட்களுக்கு முன்பு மொத்த பாஞ்சால தேசமும் மகா சக்கர போட்டிக்காக விழா கோலம் போல் காட்சி அளிக்க மக்கள் அனைவரும் மிகுந்த ஆரவாரத்தோடு இருந்தனர் சுற்றி இருந்த ஒன்பது தேசத்த அரசர்களில் சமரனை அந்த போட்டியில் வெல்ல எவரும் இல்லை மகா சக்கர போட்டி என்பது ஆயிரம் கிலோ எடையுள்ள எவராலும் எளிதில் தூக்க முடியாத ஒற்றை கல் ராட்சத தூணை ஒரே ஆளாக தூக்கி அங்கிருக்கும் ஸ்மிருதி பீடத்தில் உள்ள ஆழமான தொலையில் பொருத்த வேண்டும் அவ்வாறு பொருத்தும் போது வானத்தில் ஒன்பது நட்சத்திரங்கள் தோன்றினால் அவனே அந்த போட்டியில் வெற்றி பெற்றவன் ஆவான் ஒன்பது நட்சத்திரங்களில் ஒன்று குறைந்தால் கூட அவர்கள் தோல்வி அடைந்தவர்களாகவே கருதப்பட்டனர் அந்த போட்டியின் போது ஒரு சிறிய தவறு செய்தாலும் அந்த ஸ்மிருதி பீடம் அவர்களின் உயிரையே காவு வாங்கிவிடும் மேலும் ரச்ச நாட்டு இளவரசி சமரனின் வீரத்தை அறிந்து அவனை திருமணம் செய்ய ஆசைப்பட்டு ஒரு வருடம் முன்னரே அவர்களுக்கு நிச்சயதார்த்தம் நடந்து முடிந்திருந்தது இம்முறையும் மகா சக்கர போட்டியில் வெல்ல போகிறோம் என்று நம்பிக்கை பெருமிதத்தில் விதத்தில் அரண்மனை திரும்பிய சமரனுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது அவர்களின் ஆஸ்தான ஜோதிடர் பதட்டமாக மன்னனை பார்க்க ஓடி வந்தார் மன்னா வானின் தெற்கு திசையில் வாழ் நட்சத்திரம் தோன்றியிருக்கிறது பேராபத்து வரப்போவதற்கான அறிகுறி மன்னா வானத்தில் வால் நட்சத்திரம் தோன்றுவதற்கும் நம் நாட்டிற்கு வரும் ஆபத்திற்கும் என்ன சம்பந்தம் அதுவும் குறிப்பாக தெற்கு திசையில் தோன்றுகிறது என்றால் குடும்பத்திற்கு ஆகாது மேலும் நம் பேரரசிற்கே கூட அது ஆபத்தாகும் அபாயம் உள்ளது மன்னா முக்கியமாக அரச குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் குறிப்பாக போர் மற்றும் போட்டிகளிலும் கூட கலந்து கொள்ளாமல் இருக்க வேண்டும் ஆனால் இன்னும் இரண்டு நாளில் மகாச்சகர போட்டி போட்டி நடக்க போகிறது இம்முறை நம் இளவரசர் சமரன் அந்த போட்டியில் கலந்து கொள்வது சரியாக இருக்காது மன்னா என்று ஜோதிடர் சொல்லி கொண்டிருக்கும் போதே அரண்மனைக்குள் வேகமாக நுழைந்த சமரனின் காதுகளில் அவர் சொன்ன வார்த்தைகள் விட சமரன் கோபமானான் ஜோதிடரே என்ன உலர்கிறீர்கள் இதற்காக பத்து வருடங்கள் நான் கடினமாக பயிற்சி செய்திருக்கிறேன் அதனால் கண்டிப்பாக நான் இந்த மகா சக்கர போட்டியில் கலந்து கொண்டாக வேண்டும் என்று சமரன் கூறியதை கேட்ட மன்னர் அருணேந்திரர் ஒரு கணம் மிரண்டு போனார் ஏனெனில் அரண்மனை ஜோதிடர் வான சாஸ்திரங்களில் வல்லவர் இத்தனை வருடங்களில் அவர் கணித்த எதுவும் தவறியதே இல்லை ஆனால் அதே நேரத்தில் தன் மகன் சமரனின் வீரத்தின் மீதும் அருணேந்திரர் மிகுந்த நம்பிக்கை வைத்திருந்தார் இதனால் அருணேந்திரர் சிறிது குழப்பத்தில் இருக்க ஜோதிடர் மீண்டும் தொடர்ந்தார் இளவரசே உங்கள் ஜாதக கட்டத்தின்படி உங்களுக்கு இப்பொழுது நேரம் சரியில்லை நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது அதற்கேற்றது போல் அவச குணமாக தோன்றி நட்சத்திரமும் தோன்றியிருக்கிறது அதனால் நீங்கள் மகா சக்கர போட்டியில் கலந்து கொள்ளாமல் இருப்பதே உங்களுக்கு நல்லது மீறினால் அசமாவிதம் நடக்கப்போவது போவது உறுதி இளவரசே என்று ஜோதிடர் அழுத்தமாக சொல்லி எச்சரிக்க அதை கேட்ட சமரன் மிகுந்த கோவத்தோடு ஜோதிடரே எந்த வால் நட்சத்திரத்தாலும் இந்த சமரனை ஒன்றும் செய்ய முடியாது நடக்க இருக்கும் மகா சக்கர போட்டியில் நான் கலந்து கொள்ளதான் போகிறேன் அதில் ஓரே ஆச்சரியப்படும் வகையில் வெற்றி பெறதான் போகிறேன் மேலும் அதே இடத்தில் வைத்து இளவரசி யவனிக்காவை மனம் முடிப்பேன் அன்று இதுபோல் அஞ்சி நடுங்காமல் அங்கு வந்து என்னை வாழ்த்துங்கள் என்று ஜோதிடர் எவ்வளவு சொல்லியும் கேட்காமல் அவரை உதாசீனப்படுத்தி விட்டு அங்கிருந்து வேகமாக சென்றான் சமரன் ஆனால் இதை பார்த்த அருணேந்தரருக்கு ஒரு விதமான பதற்றம் தொற்றிக் கொண்டது அப்பொழுது அவர் ஜோதிடரை பார்த்து சமரன் மகா சக்கர போட்டியில் கலந்து கொள்ளாமல் போனால் அது நம் பாஞ்சால நாட்டிற்கே மிகப்பெரிய அவமானமாகிவிடும் என்ன ஆனாலும் சரி அவன் நிச்சயம் போட்டியில் கலந்து கொள்ள வேண்டும் அதற்கு அதற்கு ஏதாவது பரிகாரம் பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள் அதை அதை செய்வோம் என்று என்று மன்னர் குழப்பத்தோடு கேட்க ஜோதிடரோ காப்பாற்ற தவிர வேறு எதுவும் இல்லை ஜோதிடர் வருத்தத்தோடு கூற சற்று கலக்கம் அடைந்தார் அருணேந்தரர் மறுநாள் காலை ஊரே திருவிழா போல் காட்சி அளிக்க அனைத்து மக்களின் ஆரவாரத்துடன் பிரம்மாண்டமாக மகா சக்கர போட்டி களை கட்டியது ஒன்பது தேசத்தில் இருந்தும் அந்த போட்டியில் கலந்து கொள்ள பல அரசர்களும் மிகப்பெரிய வீரர்களும் வீராங்கனைகளும் அங்கு வந்து குவிந்திருந்தார்கள் ஆயிரம் கிலோ எடை உள்ள அந்த ராட்சத தூண் ஐநூறு அடி உயரத்தில் வானளவு உயர்ந்து பார்ப்பதற்கே மிக பிரம்மாண்டமாக காட்சி அளித்தது மற்ற நாட்டு இளவரசர்கள் எல்லாம் வெறும் ஐந்து ஆறு நட்சத்திரங்கள் மட்டுமே பெற்று தோற்று திரும்புகையில் சமரன் அந்த போட்டியில் கலந்து கொள்ள மைதானத்தில் காலடி எடுத்து வைத்தான் அதை பார்த்த மொத்த மக்கள் கூட்டமும் சமரனுக்கு ஆதரவாக ஆர்ப்பரித்து ஒளி எழுப்பியது அவர்கள் எழுப்பிய ஒளியில் வானமே அதிர்ந்தது மக்களின் ஆரவாரத்தில் உற்சாகமான சமரன் நேராக அந்த தூணின் அருகே சென்று தன் மொத்த சக்தியையும் திரட்டி பஞ்சபூதங்களின் ஆசிர்வாதத்துடன் அந்த ஆயிரம் கிலோ எடையுள்ள பிரம்மாண்ட ராட்சத தூணை ஒரே ஆளாக தூக்கினான் அவனின் அசுர பலத்தை பார்த்த மக்கள் அனைவரும் ஆச்சரியத்தில் இந்த உலகமே அதிரும் அளவிற்கு கூச்சலிட்டனர் பிறகுதான் நடந்தது அந்த விபரீதம் சமரன் அந்த ராட்சத தூணை தூக்கி கொண்டு ஸ்மிருதி பீடத்தில் ஏறிய திடீரென்று யாரும் எதிர்பார்க்காத வகையில் அவனுக்கு லேசாக தலை சுற்றி அவன் கண் பார்வை மங்கியது சடாரண கைகால்கள் தடுமாற அந்த தூணை தூக்கி கொண்டு நடக்க முடியாமல் திணறினான் சமரன் அதுவரை சமரனின் பெயரை ஆர்ப்பரித்த மக்கள் அனைவரும் திடீரென அமைதி காக்க அந்த மொத்த மைதானமும் நிசப்தமானது சமரன் அவ்வளவு பெரிய தூணோடு தட்டு தடுமாறி கொண்டிருப்பதை பார்த்த மக்கள் எங்கே அந்த ராட்சத தூண் சமரன் மீதே விழுந்து விடுமோ என்று பயந்தனர் ஆனால் நம்பிக்கை சமரன் தன் முழு மூச்சையும் இழுத்துக்கொண்டு அந்த ராட்சத தூணை தூக்கி மாயஸ்மிருதி பீடத்தில் இருந்த அந்த ஆழமான தொலையில் ஒரு வழியாக புழுதி பறக்க பொருத்த மக்கள் அனைவரும் ஆரவாரம் அடைவதற்கு பதிலாக மயான அமைதியாக இருந்தனர் அதனால் குழப்பமடைந்த சமரன் சற்று நிமிர்ந்து வானத்தை பார்க்க பேரதிர்ச்சியாக இருந்தது ஏனென்றால் வானில் ஒன்பது நட்சத்திரங்களுக்கு பதிலாக வெறும் மூன்று நட்சத்திரங்கள் மட்டுமே சொற்பமாக தோன்றியது அதை பார்த்து ஒரு கணம் அதிர்ச்சியில் நிலை குலைந்து போனான் சமரன் மேலும் அங்கிருந்த ஜோதிடர் வருத்தத்தில் இருக்க அவர் கூடவே இருந்த மன்னர் அருணேந்தரர் அதிர்ச்சி அடைந்தது மட்டுமில்லாமல் அனைவரின் முன்னிலையிலும் வெக்கத்தில் தலை குனிந்து நின்றார் அப்பொழுது மக்கள் மகா சக்கர போட்டிக்கு இருந்த மரியாதையே போயிடுச்சு சிறுவர்கள் கூட ஐந்து ஆறு நட்சத்திரங்கள் பெற்றிருக்க இந்த சமரன் வெறும் மூன்று நட்சத்திரங்கள் மட்டுமே பெற்றிருக்கிறானே இனி இவனுக்கு சக்தியும் இல்லை நாட்டை ஆள்ற தகுதியும் இல்லை என்று மக்கள் அனைவரும் ஏளனமாக சமரன் மற்றும் அருணேந்திரர் காது படவை பேச ஆரம்பிக்க இருவரும் அவமானத்தில் கூடி குறுகி நின்றனர் அப்போது அவர்களுக்கு மேலும் ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது அந்த போட்டியை மைதானத்தில் இருந்து பார்த்து கொண்டிருந்த இளவரசி யவனிகா சமரனை நோக்கி வேகமாக நடந்து வந்தாள் அவளை பார்த்த சமரன் யவனிகா தனக்கு ஆறுதல் சொல்லதான் வருகிறாள் என்று நினைத்து போது எனக்கே வெக்கமாக இருக்கிறது நானே இந்த மகா எட்டு நட்சத்திரங்களை பெற்றிருக்கிறேன் ஆனால் நீ கேவலம் வெறும் மூன்று நட்சத்திரங்களை தான் பெற்றிருக்கிறாய் என்று அனைவரின் முன்பும் யவனிகா சமரனை காரி துப்ப அதை சற்றும் எதிர்பார்க்காத சமரன் அவமானத்தில் சுக்குநூறாக உடைந்து போனான் இதை பார்த்த மன்னர் அருணேந்தரர் பெரும் கோபம் அடைந்தார் யவனிகா சமரன் நீ திருமணம் செய்து கொள்ள போகும் ஆண்மகன் அதனால் வார்த்தையை அளந்து பேசு என்று கூற அதை கேட்டா ஏளனமாக சிரித்தாள் என்னது மகா சக்கர போட்டியில் கேவலமாக தோற்ற இவன் ஆண்மகனா இந்த கோழையோடு எனக்கு திருமணமா வாய்ப்பே இல்லை என்ன உளறுகிறாய் ஊர் அறிய உங்கள் இருவருக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டுள்ளது சமரன் உன் வருங்கால கணவன் வாயை மூடுங்கள் அருணேந்திரே எப்போது இவன் மகா சக்கர போட்டியில் தோற்றானோ அப்போதே இவன் என்னை திருமணம் செய்யும் தகுதியை எழுந்து விட்டான் மேலும் இவ்வளவு கேவலமாக போட்டியில் தோற்ற இவன் பதினோரு வயதில் ஒன்பது நட்சத்திரங்களை வென்று அபராஜிதன் ஆனதற்கு வாய்ப்பே இல்லை இதில் ஏதோ ஏமாற்று வேலை இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன் என்று மீண்டும் அவனை அவமானப்படுத்த வாயை மூடி யவனிகா எங்கள் ராஜவம்சத்திற்கு யாரையும் ஏமாற்றும் பழக்கம் இல்லை என்று கோபத்தில் கர்ஜித்தார் அருணேந்திரர் ஆனால் யவனிகாவோ ஓ அப்படியா சரி அவன் உண்மையிலேயே சிறு வயதில் அபராஜிதன் பட்டம் வெற்றி பெற்றான் என்றால் நான் சொல்லும் சவாலை ஏற்க சொல்லுங்கள் அப்போதே நம்புகிறேன் இவன் ஒரு ஆண்மகன் என்று என்ன செய்ய வேண்டும் சொல் எந்த சவாலாக இருந்தாலும் என் மகன் அதை செய்து முடிப்பான் என்று விபரீதத்தை உணராமல் அவசரப்பட யவனிகா அந்த பானத்தை கையில் எடுத்தாள் சமரனை இந்த பானத்தை இப்போதே குடிக்க சொல்லுங்கள் பிறகு நீங்கள் சொல்வதை நான் நம்புகிறேன் என்று அவள் கையில் ஒரு குடுவையில் இருந்த சிவப்பு நிற பானம் ஒன்றை கொடுக்க அதை பார்த்த அருணேந்திரர் மற்றும் அனைவரும் அதிர்ந்து போனார்கள் இது மிலாஜி பானம் கொடிய விஷத்தன்மை கொண்டது நீ சமரனை கொள்ள சதி செய்கிறாய் யவனிகா ஆமாம் இந்த பானம் போட்டியில் தோற்றவர்களுக்கு தான் விஷம் உங்கள் மகன் தான் பதினோரு வயதிலேயே அபராஜித பட்டத்தை வென்றவன் ஆயிற்று இதை குடிக்க சொல்லுங்கள் அவன் உயிரோடு இருந்தால் அப்பொழுது நான் கொள்கிறேன் என்று சொல்ல அந்த இடமே பரபரப்பானது ஏனெனில் மிலாஜி பானம் என்பது ஒரு அற்புத பானம் மகா சக்கர போட்டியில் வென்றவர்களுக்கு அது சக்தி கொடுக்கும் அமிர்தம் ஆனால் தோற்றவர் குடித்தால் அது அவர்கள் உயிரையே கொள்ளும் விஷமாக மாறிவிடும் சமரன் சிறுவயதில் ஒருமுறை மகா சக்கர போட்டியில் வென்றிருக்கிறான் ஆனால் இப்பொழுதோ தோற்றுவிட்டான் அதனால் சமரன் மட்டும் அதை குடித்தால் அவனுக்கு என்னவாகும் என்பது யாராலும் கணிக்க முடியாத ஒரு புரியாத புதிராகவே இருந்தது சமரனை பார்த்து நீ சரியான இந்த மிலாஞ்சி பானத்தை குடி இல்லைனா நீ ஒரு ஆண்மையற்றவன்றத இந்த மொத்த ஊர் முன்னாடியும் ஒத்துக்கிட்டு என்னோட அந்த பொருத்தல வந்து அடிமையாரு என்று ஒரு இளவரசன் என்றும் பாராமல் அனைவரின் முன்பும் சமரனை அசிங்கப்படுத்த மக்கள் அனைவரும் அதிர்ந்து போனார்கள் ஆனால் அதுவரை தலை குனிந்து நின்ற சமரன் யவனிக்காவின் வார்த்தையால் ஆவேசம் அடைந்து சடாரென அவள் கையில் வைத்திருந்த அந்த மிலாஞ்சி பானத்தை புடுங்கினான் அதை பார்த்து பதட்டம் அடைந்த அருணேந்திரர் சமரா அந்த மிலாஞ்சி பானத்தை குடிக்காதே அது உன் உயிருக்கு ஆபத்தாகிவிடும் தந்தையே நான் மட்டும் இப்போது இதை குடிக்காமல் போனால் எல்லோர் முன்னிலையிலும் நான் ஒரு ஆண்மையற்றவன் என்று நானே ஒத்துக்கொள்வது போல ஆகிவிடும் என்னை தடுக்காதீர்கள் என்று அருணேந்தரர் என்ன நடக்க போகிறதோ என்ற படவடப்புடன் சமரன் தன் உயிரையும் துச்சமாக எண்ணி அனைவரின் முன்பும் அந்த சிவப்பு நிற மிலாஞ்சி பானத்தை குடிக்க முடிவெடுத்து அதை தன் வாய் அருகே கொண்டு சென்ற அடுத்த நொடி அங்கே யாரும் கனவிலும் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு விசித்திர மர்ம சம்பவம் நடந்தது அதை பார்த்து எவனிக்கா அருணேந்திரர் ஜோதிடர் மக்கள் கூட்டம் என

இலவசமாக கேளுங்கள் போர்க்கண்ட சிங்கம்